மனுவேலன் மனுவானார் மனுக்குலத்தை மீட்டிடவே. மனுவேலன் மனுவானார் மனுக்குலத்தை மீட்டிடவே. மழலையின் வடிவிலே மறிமடி தவழ்ந்தார் மகிழ்வுடன் கொண்டாடுவோம் மன்னன் இயேசுராஜனையே. ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆராரிரோ அல்லேலூயா அல்லேலூயா யூதராஜனுக்கே. மனுவேலன் மனுவானார் மனுக்குலத்தை மீட்டிடவே. இரட்சகராய் இகமதில் பிறந்தார் ரட்சிப்பை நமக்கு அளித்திடவே. இரட்சகராய் இகமதில் பிறந்தார் ரட்சிப்பை நமக்கு அளித்திடவே. பாவியை மீட்டிட பாரினில் பிறந்தார் மீட்பை அளித்திடவே. பாவியை மீட்டிட பாரினில் பிறந்தார் மீட்பினை அளித்திடவே. ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆராரிரோ அல்லேலூயா அல்லேலூயா யூதராஜனுக்கே. மனுவேலன் மனுவானார் மனுக்குலத்தை மீட்டிடவே. சமாதான காரணர் பிறந்தார் சமாதானம் அளித்திடவே. சமாதான காரணர் பிறந்தார் சமாதானம் அளித்திடவே.
சஞ்சலம் நீக்கி சந்தோஷம் அளித்திட சர்வேஸ்வரன் பிறந்தார். சஞ்சலம் நீக்கி சந்தோஷம் அளித்திட சர்வேஸ்வரன் பிறந்தார். ஆரிரோ ஆராரிரோ, ஆரிரோ ஆராரிரோ, அல்லேலூயா அல்லேலூயா யூதராஜனுக்கே. மனுவேலன் மனுவானார் மனு குலத்தை மீட்டிடவே.
சங்கீதம் நூற்றி மூன்றுல முதல் ரெண்டு வசனம் சொல்லுகிறது,
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே, Praise be to God. Hallelujah. யாரை ஸ்தோத்திரி? கர்த்தரை ஸ்தோத்திரி. ஹல்லேலூயா. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, உதடுகள் அல்ல. இன்றைக்கு உதடுகள் தான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறது, ஆத்துமா எங்கேயோ இருக்கிறது. இந்த உடல் பரலோகத்துக்கு போகாது, இந்த ஆத்துமா மாத்திரம் தான் பரலோகத்துக்கு போகும். ஹல்லேலூயா. உடலை குறித்து தான் எல்லோரும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், ஆனால் ஆத்துமாவை குறித்து யாரும் கவலைப்படுறதே இல்லை. எல்லோருக்குள்ள ஒரு ஆத்துமா இருக்கிறது என்பதை அநேகர் மறந்து இருக்கிறார்கள் நினைக்கிறேன். என்ன செய்யறாங்க? ஆத்துமா இருக்கிறதையே அவங்க ஆராய்ந்து பார்ப்பதில்லை. ஆத்துமா விலையேற பெற்றது. அந்த ஆத்துமா தான் பரலோகத்துக்கு போக முடியும், சொர்க்கத்துக்கு போக முடியும், நல்ல கதிக்கு போக முடியும், மோட்சானந்த வாழ்வை அடைய முடியும், அந்த பேரின்ப வாழ்வை அடைய முடியும், அந்த நித்திய வாழ்வை பெற முடியும். ஆத்துமா மாத்திரம்தான். ஏனென்றால் மனிதன் மரித்த பிறகு அவனுடைய உடலை கொண்டு போய் அடக்கம் செய்து விடுவார்கள். That's all. ஆனா அதற்கு பின்பு ஆத்துமா என்று ஒன்று இருக்கிறது என்றது அவங்களுக்கு ஞாபகமே இருக்க மாட்டேங்குது. அநேகருக்கு ஆத்துமாவை குறித்தான ஞாபகம் இல்லை.
ஆத்துமா மிக முக்கியமான ஒன்று. ஒரு மனிதனுக்குள்ள மிக முக்கியமான ஒன்று எது என்றால் அது ஆத்துமா. உடலுக்கு தேவையான உடை, குடலுக்கு தேவையான உணவு, இல்ல சிந்தைக்கு தேவையான அறிவு, இவை எல்லாவற்றையும் மனிதன் தேடுகிறான். ஆனால் ஆத்துமாவுக்கு என்ன வேண்டும் என்பதை மனிதன் தேடுவது கிடையாது. ஆத்துமாவுக்கு என்ன வேண்டும்? கர்த்தருடைய வசனம். இந்த ஆத்துமா உடலுக்கு மருந்து இருக்கிறது. உடலுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? உடலுக்கு என்ன இருக்கு? உடல் நலம் சரியில்லை அப்படின்னா உடனே என்ன பண்றாங்க? மருந்து மாத்திரையை தேடி போறாங்க, மருத்துவத்தை தேடி போறாங்க, மருத்துவமனையை தேடி போறாங்க. ஆனால் உள்ளம், ஆன்மா, இல்ல மனம், இதயம் அப்படின்னு ஒன்று இருக்கிறது. ஆனா அதற்கு எந்த மருத்துவரால ஒன்றும் செய்ய முடியாது, எந்த மனிதனால ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே கடவுள் மாத்திரம்தான் செய்ய முடியும். ஆகவே இந்த ஆத்துமா என்பது விலையேறப்பெற்றது. அந்த ஆத்துமாவை குறித்து தானே ஒரு பொறுப்பு இருக்கிறது. ஆத்துமாவை காக்க வேண்டும். ஆகவே உலகத்தில் இருக்கிறதான எல்லா பொருட்களும் ஆத்துமாவை சாராது, உடலை தான் சாரும், உயிரையும் சாராது. உள்ளம் என்பது ஆன்மா, அந்த ஆன்மா என்பது இறைவனை சார்ந்தது. ஆகவே மனிதனுடைய வாழ்க்கையில இறைவனை சார்ந்து கொள்வதற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். உறவுகளை சார்ந்து கொள்வதற்கல்ல, நட்புகளை சார்ந்து கொள்வதற்கல்ல, உலகத்தை சார்ந்து கொள்வதற்கல்ல, இறைவனை சார்ந்து சார்ந்து கொள்வதற்கு தான் இந்த ஆன்மா. ஒரு ஆத்மா மனம் திரும்ப வேண்டும் என்றால் அதுக்கு வசனம் சொல்ல வேண்டும். அந்த ஆத்மாவுக்கு வசனம் உள்ளே போனால்தான் அது மனம் திரும்பும். எதை விட்டு? பாவத்தை விட்டு, அக்கிரமங்களை விட்டு, அநீதிகளை விட்டு, அநியாயங்களை விட்டு, இவையெல்லாம் விட்டு மனம் திரும்பினால்தான் இந்த ஆத்துமா தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியும். இப்போ தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஆத்துமா போக வேண்டும் என்றால் இந்த ஆத்துமா கரை திரை பிழையற்றதா இருக்க வேண்டும். இந்த ஆத்துமா குற்றமற்றதா இருக்க வேண்டும். அப்படி இந்த ஆத்துமா குற்றமற்றதா இருக்க வேண்டுமானால், கரை திரை பிழையற்றதா இருக்க வேண்டுமானால், மோட்சானந்த வாழ்வை பெற வேண்டுமானால் இந்த ஆத்துமா என்ன செய்ய வேண்டும்? ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும், கிருபையினாலே ரட்சிப்பு உண்டாகும். இந்த ரட்சிப்பு எதுக்கு? ஆத்துமாவுக்கு. எதுக்கு சொல்லுங்க? எதுக்கு ரட்சிப்பு? ஆத்துமாவுக்கு. அப்ப இந்த ஆத்துமா ரட்சிக்கப்பட வேண்டுமானால் இந்த ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா. அவர் தான் சொல்றார் சங்கீதக்காரன், எக்காலத்திலும் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் நாவில் இருக்கும்.
இல்ல, நாவில் இருக்கும். ஆகவே நாவிலே மாத்திரம் இருந்தால் அல்ல, உள்ளத்தின் நிறைவுதான் வாய் பேசும். உள்ளத்துல ஸ்தோத்திரம் தான் வாய்க்கு வரும். கடவுளுக்கு நன்றி செலுத்தணும், கடவுளை ஸ்தோத்தரிக்கணும், கடவுளை மகிமைப்படுத்தணும், கடவுளை நாம் கனப்படுத்த வேண்டும் என்றால் உள்ளத்திலிருந்து ஸ்தோத்திரம் சொல்லணும். அப்ப இந்த ஸ்தோத்திரம் பண்ண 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 என்ன நடக்கும்னா கிருபை உண்டாகும். ஸ்தோத்திரத்தினாலே கிருபை உண்டாகும். ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான். ஒன்று, ஸ்தோத்தரிப்பதினாலே கிருபை கிடைக்கிறது. ஸ்தோத்தரிப்பதினாலே தேவனுடைய மகிமையே இறங்குகிறது. அல்லேலூயா. அப்ப இந்த ஆத்மா செய்ய வேண்டிய காரியம் ஸ்தோத்திரம் செய்யணும். ஆத்மா என்ன செய்யணும்? ஆமா, சோர்ந்து போயிடக்கூடாது. ஒண்ணுமே இல்லையே, என்ன பண்றது, டிசம்பர் மாதம் ஆயிடுச்சே, கிறிஸ்துமஸ் நெருங்குறதே, நியூ இயர் நெருங்குறதே, கையில காசு இல்லையே, பையில காசு இல்லையே, அக்கௌண்ட்ல காசு இல்லையே, இங்க இல்லையே, அங்க இல்லையே என்று சொல்லி நாம் யோசித்துக் கொண்டிருப்போம். ஆனால் நம்மை நடத்துகிற ஒருவர் இருக்கிறார். அவரை ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருந்தால் அவர் தம்முடைய வானத்தை திறந்து நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. வானத்தின் பொக்கிஷங்களை நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். வானத்தை திறந்து அங்கிருந்து பொக்கிஷங்களை நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆகவேதான் இதை அறிந்த சங்கீதக்காரன் எழுதுகிறான், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஆகவே இந்த ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஆனால் என்ன செய்கிறது? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு ஜெபம், போயிட்டு வரலாம், ஜனங்க போயிடுவாங்க. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரின்னா என்ன அர்த்தம்? க்ளோசிங் பிரேயர்னு அர்த்தம். சொல்லுங்க. ஆனா இங்க ஸ்டார்டிங் பிரேயரே ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி தான். அல்லேலூயா. ஆகவே நாம் எங்கே பார்க்க வேண்டும்? பரலோகத்தின் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். ஆகவே நாம் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். யாருக்கு? பரலோகத்தின் தேவனை நோக்கி ஸ்தோத்திரம் செய்யணும். ஆகவே ஸ்தோத்திரம் செய்யும் போது என்ன கிடைக்கிறது? கிருபை கிடைக்கிறது. ஸ்தோத்திரத்தினாலே தேவன் என்ன செய்கிறார்? மகிமைப்படுகிறார். ஸ்தோத்திரத்தினால் நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது? விடுதலை கிடைக்கிறது, வெற்றி கிடைக்கிறது, மகிழ்ச்சி கிடைக்கிறது, நன்மை கிடைக்கிறது, ஆசீர்வாதம் கிடைக்கிறது, சுகம் கிடைக்கிறது, ஆரோக்கியம் கிடைக்கிறது, பலன் கிடைக்கிறது. அல்லேலூயா. ஸ்தோத்திரத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. பிரைஸுக்கு என்ன இருக்கு? பிரைசிங்க்கு என்ன இருக்குங்க? பவர் இருக்கு. பவர்ஃபுல் தான் பிரைசிங். சோ நிறைய பேர் என்ன செய்யறது இல்லைன்னா பிரைஸ் பண்றதே இல்லை, ஸ்தோத்திரம் பண்றதே இல்லை. காலை எழுந்தவுடன் ஸ்தோத்திரம் பண்ணோம் இல்ல, மத்தியானத்துல ஸ்தோத்திரம் பண்ணோம், மாலையில ஸ்தோத்திரம் பண்ணோம், இரவில ஸ்தோத்திரம் பண்ணோம். எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் என்ன சொல்லணும்? ஸ்தோத்திரம் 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 சொல்லணும். அல்லேலூயா. போகும்போது கர்த்தரை ஸ்தோத்திரிக்கணும், வரும்போது கர்த்தரை ஸ்தோத்திரிக்கணும், வேலை செய்யும் பொழுது கர்த்தரை என்ன செய்யணும்? ஸ்தோத்திரிக்கணும். எக்ஸாமுக்கு படிக்கும் போது என்ன செய்யணும்? கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும். ஸ்தோத்திரம் பண்ணா ஞானம் கிடைக்கும், அறிவு கிடைக்கும், புத்தி கிடைக்கும், எக்ஸாம்ல வெற்றி கிடைக்கும். எக்ஸாம்ல என்ன கிடைக்கும்? வெற்றி கிடைக்கும். படிச்சு முடிச்சிட்ட பிறகு என்ன கிடைக்கும்? ஸ்தோத்திரம் பண்ணி நேர்ந்தா ஒரு நல்ல வேலை கிடைக்கும்.
நல்ல வேலை கிடைச்ச பிறகு ஸ்தோத்திரம் பண்ணினே இருந்தா நல்ல மணமகள் கிடைப்பா, நல்ல மணமகன் கிடைப்பான். அல்லேலூயா. ஸ்தோத்திரம் பண்ணினே இருந்தா இல்ல கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எப்படி ஆசீர்வதிப்பார்? கோடா கோடியா ஆசீர்வதிப்பார். ஆகவே ஸ்தோத்திரத்துக்கு இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. ஆகவேதான் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. எது ஸ்தோத்திரிக்கணும்? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. இன்றைக்கு ஆத்துமா என்ன செய்யுது? சோர்ந்து போயிருக்கிறது, கலங்கி போயிருக்கிறது, திகைத்து போயிருக்கிறது, இல்ல விடாய்த்து போயிருக்கிறது, நொந்து போயிருக்கிறது, நொறுங்கி போயிருக்கிறது, உடைந்து போயிருக்கிறது. எது? ஆத்துமா. ஆகவே அந்த ஆத்துமாவை குறித்து தானே ஆண்டவருடைய காரியம். என் ஆத்துமா, ஆண்டவர் பார்க்கிறார், என் ஆத்துமா. நாம என்ன சொல்லணும்? பரமாத்மா அப்படின்னு சொல்லணும். அல்லேலூயா. அந்த ஆத்துமா தான் என்ன ஜீவ ஆத்துமாவா மாறிடுச்சு. அல்லேலூயா. என்ன ஆத்துமா மாறிட்டார்? நம்மள ஜீவாத்மாவை மாறி மாற்றிட்டார். முதல் மனிதனை படைக்கும் போது மனிதனுடைய நாசியில சுவாசத்தை ஊதினார். சுவாசத்தை ஊதின பிறகுதான் மனிதன் ஜீவ ஆத்மாவாக மாறினான். அல்லேலூயா. இந்த ஜீவ ஆத்மா பாவம் செய்தபடினாலே பாவாத்மாவாக மாறிடுச்சு. சொல்லுங்க பார்க்கலாம். ஜீவாத்மா பாவம் செய்தபடினாலே என்ன ஆத்மா மாறிடுச்சு? பாவாத்மா மாறிடுச்சு. கட்டளையை மீறினபடினாலே, தேவனுடைய பிரமாணங்களை மீறினபடினாலே, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனபடினாலே, தேவனுடைய வார்த்தையை அசட்டை பண்ணினபடினாலே, தேவனுடைய வார்த்தையை அலட்சியம் பண்ணினபடினாலே, தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடினாலே இந்த ஆத்மா பாவத்துக்கு உட்பட்டது. அதுவே என்ன ஆத்மா? அது பாவாத்மா. இந்த பாவாத்மாவை மீட்பதற்காக தான் பரிசுத்த ஆத்மா பரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து இந்த பாவாத்மாவை மீட்டுக் கொண்டார். என்ன செஞ்சாருங்க? பாவாத்மாவை மீட்டுக் கொண்டார். மீட்டு என்ன செய்கிறார்? பரிசுத்த ஆத்மாவாக மாற்றுகிறார். அதை கொண்டு வந்து சபைக்குள்ளே சேர்க்கிறார். இந்த ஆத்மா இன்னும் பரிசுத்தப்பட வேண்டும். இந்த ஆத்மா இன்னும் சுத்திகரிக்கப்பட வேண்டும். இந்த ஆத்மா இன்னும் கழுவப்பட வேண்டும். இந்த ஆத்மா இன்னும் இன்னும் அதிக அதிகமாய் என்னோடு நெருங்கி வாழ வேண்டும். நாள் வரும்போது நான் இந்த ஆத்மாவை கொண்டு போவேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த பூமியிலே வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே ஆத்மா என்று சொன்னால் ஏதோ சாதாரணமா யோசித்தக்கூடாது. உள்ளம்தான் முக்கியம் இல்ல? ஆகவே அந்த உள்ளம், அந்த ஆன்மா, அந்த ஆன்மாவுக்கு என்ன கொடுக்கணும்? தேவ சமூகத்தை கொடுக்கணும். அந்த ஆன்மா தேவ சமூகத்துக்கு வரணும். அந்த தேவ சமூகத்துல வருகிற ஆத்மா என்ன செய்யணும்? வசனத்தை கேட்கணும். வசனத்தை கேட்டு மனம் திரும்பணும், சுத்திகரிக்கப்படணும், பரிசுத்தமாக்கப்படணும். தேவனுடைய சமூகத்துல அது ஆயத்தப்பட வேண்டும். அதற்கு தான் ஆத்மா. ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க உங்களுடைய உதடுகள் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறதா அல்லது உங்களுடைய உள்ள ஸ்தோத்திரம் பண்ணுகிறதா?
உங்களுடைய ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறதா? கொஞ்சம் சற்று ஆராய்ந்து பாருங்க. அப்படி நீங்கள் ஆராய்ந்து பார்த்து உங்கள் ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்தரிக்குமானால் உங்களை போல் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் யாரும் இருக்க முடியாது. உங்கள் ஆத்துமா ஸ்தோத்திரம் பண்ண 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 உங்களோட பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு உண்டாயிடும். அல்லேலூயா. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைய வேண்டிய ஒரே ஒரு காரியம்னா ஸ்தோத்திரம் மாத்திரம் செய்யணும். அல்லேலூயா. எவ்வளவு ஸ்தோத்திரம் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆசீர்வாதம் கர்த்தர் என்ன பண்ணுவாருங்க? கட்டளையிடுவார். அல்லேலூயா. இல்ல? ஆகவே நம்முடைய தேவன் தாகம் தீர்க்கிறவரா இருக்கிறார், நம்மை போஷிக்கிறவரா இருக்கிறார், நம்மை உடுத்து வைக்கிறவரா இருக்கிறார், நம்மை தப்பு வைக்கிறவரா இருக்கிறார், நம்மை கனப்படுத்துகிறவரா இருக்கிறார், நம் மூலமாய் மகிமைப்படுகிறவரா இருக்கிறார். ஆகவே கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணி செய்து ஸ்தோத்திரம் சொல்லிக் கொண்டே இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே என் ஆத்துமாவே, அதை மறந்துடாதீங்க. உங்களுக்குள்ள ஒரு ஆத்துமா இருக்குது என்பதை தயவு செய்து மறந்துடாதீங்க. உங்களுக்குள்ள ஒரு ஆத்துமா இருக்குது. அந்த ஆத்துமா என்ன செய்யணும்? ஸ்தோத்திரம் பண்ணினே இருக்கணும். அந்த ஆத்துமாவுக்கு ரெஸ்டே கொடுக்க கூடாது. ஆமென் சொல்லுங்க. அந்த ஆத்துமா என்ன செய்யணும்? கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணினே இருக்கணும். ஸ்தோத்திரம் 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 சொல்லணும். ஆகவேதான் சங்கீதக்காரர் சொல்றார், கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழு உள்ளமே. என்ன உள்ளமே? அரை உள்ளமேன்னு சொல்லலைங்க, இல்ல. ஆனா இங்க எவரு சொல்றாரு? முழு உள்ளமே, என் முழு உள்ளமே, என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே. இல்ல, அந்த முழு உள்ளம் முழுமையா கர்த்தருக்கு கொடுக்கணும். உள்ளத்தை கர்த்தருக்கு கொடுக்கணும். ஆற்றுல ஒரு கால் சேற்றுல ஒரு கால் வைக்க கூடாது. ஒத்தையா ரெட்டையாவே இருக்கக்கூடாது. வாழ்ந்தா இயேசுவுக்காக வாழணும், இல்ல உலகத்துக்காக வாழ்ந்துரு. இல்ல, உன்னோட சிந்தையில இயேசு என்ற ஒருவர் வந்து விட்டால் உன் வாழ்க்கை மாறும். இல்ல, நான் அப்படியே இருப்பேன் இப்படியே இருப்பேன்னு சொன்னா ஒரு எந்த வாழ்க்கையும் மாறவே மாறாது. இல்ல, நம்ம ட்ராக்கு நம்முடைய வே சரியா இருந்தா நாம சரியா இருப்போம். ஆகவேதான் எரேமியா சொல்றாரு, வழிகளிலே நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். எப்ப கிடைக்குமா இளைப்பாறுதல்? நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடக்கணும். இயேசுதான் வழி, இயேசுதான் சத்தியம், இயேசுதான் ஜீவன். ஆகவே இந்த வழியில எவன் நடக்கிறானோ அந்த மனிதனுடைய வாழ்க்கை நித்தியமாய் நித்தியத்துக்குள்ள போகும். எந்த மனிதன் இயேசுவின் வழியில நடக்கிறானோ அந்த மனிதன் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வான். அழியாத வாழ்வு அது. இல்ல, அழியாத வாழ்வு. அந்த அழியாத வாழ்வை கர்த்தர் யாருக்கு தருகிறானா? நல்ல வழி எங்கே என்று பார்த்து அந்த இயேசுவின் வழியில நடக்கிறான் பாருங்க, அவன் தான். ஆகவே நாம் எப்படி இருக்கிறோம், எந்த வழியில போய் கொண்டிருக்கிறோமோ ஆராய்ந்து பார்க்கணும். ஆகவே என் உள்ளமே, என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே. ஆகவே என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. முதல் சொன்னது என்னது? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. இரண்டாவது சொல்றது எப்படி சொல்றாருங்க? அவருடைய அவருடைய நாமம் என்னது? பரிசுத்தம். சொல்லுங்க, அவருடைய நாமம் பரிசுத்தமானது. அவர் அவர் யாரு? பரிசுத்தர். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று தூதர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்ல அவர் விரும்பவில்லை, நாம் அதை சொல்ல வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். யார் சொல்லணும்? நாம சொல்லணும். அதுக்காக தான் இந்த வசனம். அவருடைய நாமத்தை, அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. அப்போ அந்த பரிசுத்த நாமத்தை நீ ஸ்தோத்தரிக்க ஸ்தோத்தரிக்கிற நீ பரிசுத்தம் ஆயிடுவ. என்ன ஆயிடுவ சொல்லுங்களேன்? நீங்க என்ன ஆயிடுவீங்க? பரிசுத்தம் ஆயிடுவீங்க. அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரித்தால அவர் பரிசுத்தம். ஏனென்றால் அவர் பரிசுத்தர், ஆக நீங்களும் பரிசுத்தராய் மாறிவிடுவீர்கள். அவர் சொல்றார், நான் பரிசுத்தர், ஆக நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். ஆகவே இந்த பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரிக்கும் போது நாம் பரிசுத்தமாய் மாறுவோம். சிந்தை பரிசுத்தமாய் மாறும், நம்முடைய ஆத்மா பரிசுத்தமாய் மாறும், நம்முடைய ஆவி பரிசுத்தமாய் மாறும், நம்முடைய உடல் பொருள் ஆவி எல்லாமே பரிசுத்தமாய் மாறிவிடும். ஆகவே தான் அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. அடுத்தது சொல்றாரு, என்ன சொல்றாரு பாருங்க, என் ஆத்துமாவே, மீண்டும் சொல்றாரு, கர்த்தரை ஸ்தோத்தரி. வேற யாரையும் ஸ்தோத்தரிக்காத. யாருக்கு நன்றி? உன்னை உண்டாக்கினவருக்கு, உன்னை உருவாக்கினவருக்கு, இல்ல உன் மீது அக்கறை உள்ளவருக்கு, உன் மீது பாசம் உள்ளவருக்கு, உன்னை நேசித்தவருக்கு நீ நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. ஆகவேதான் சொல்றாரு, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அடுத்து ஒரு பாயிண்ட் சொல்றாரு பாருங்க, அவர் செய்த நன்மைகளை, அதாவது உபகாரங்களை மறவாதே. என்ன செய்தாரு? உபகாரங்கள். இல்ல என்னதுங்க உபகாரம்னா என்னதுங்க? நன்மைகள், ஒத்தாசை, இல்ல சகாயம். இல்ல வசனம் சொல்லுகிறது, எப்படி சொல்லுகிறது பாருங்க, எவ்வளவு அழகா சொல்லுவாங்க. அவர் செய்த சகல உபகாரங்களையும், வெறும் உபகாரம் இல்ல, சகல உபகாரங்களையும் சகல நன்மைகளையும் மறவாதே. நாம தான் மறக்கிறதுலயே நம்பர் ஒன் ஆச்சே. அல்லேலூயா. மறக்கிறதுல யாருங்க? ஐயோ காலைல ஜெபம் பண்ணலையே, ஐயோ பைபிள் படிக்கலையே, ஐயோ இன்னைக்கு கொஞ்ச நேரம் கூட சோத்திரமா பண்ணலையே. அவருக்கு எக்ஸ்கியூஸ். யாருக்கு? இங்க மனுஷங்கிட்ட தான் எக்ஸ்கியூஸ் எக்ஸ்கியூஸ் சொல்றேன்னா இப்போ யாருக்கிட்ட எக்ஸ்கியூஸ்? கடவுளுக்கே எக்ஸ்கியூஸ். நம்ம ஆளுங்க எக்ஸ்கியூஸ் சொல்லல, ரொம்ப ஃபெமிலியரான ஆளுங்க. அன்பானவர்களே, உன் வாழ்க்கையை கொஞ்சம் ஆராய்ந்து பாரு, உன் ஆத்மாவை கொஞ்சம் ஆராய்ந்து பாரு. கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து கர்த்தரை என்ன செய்? ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இரு. அல்லேலூயா. என்ன பண்ணிக்கொண்டே? ஸ்தோத்திரம் பண்ணினாரு. ஆகவே ஒரு நல்ல நேரம் வந்துருச்சு. கர்த்தர் நம்ம நல்லவரா இருக்கிறார். இப்பொழுது கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நீங்க யாருக்கு என்ன செய்தாலும் மறந்துடுவாங்க, ஆனா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லும் போது அவர் மறக்கவே மாட்டார். என் பிள்ளை கர்த்தரை ஸ்தோத்திரம், என்ன ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்குது, என் பிள்ளைக்கு இறங்கணும், என் பிள்ளைக்கு உதவணும், என் பிள்ளைக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ணணும், என் பிள்ளைக்கு இந்த காரியத்தை செய்து முடிக்கணும், என் பிள்ளைக்கு இந்த காரியத்தை வெற்றியா மாற்றணும், என் பிள்ளையோட வாழ்க்கை மகிழ்ச்சியாகணும்னு விரும்புகிற ஒரே நபர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மாத்திரம்தான்.
ஆகவே சகல உபகாரங்களையும் மறவாத. நீ பிறந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் உனக்கு செய்த நன்மைகளை மறந்துடாத. அல்லேலூயா. உனக்கு கிடைச்ச லைஃப் பார்ட்னரை குறித்து கர்த்தருக்கு நன்றி சொல்லு. அல்லேலூயா. உனக்கு கொடுத்த நல்ல குழந்தைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லு. எத்தனையோ பேருக்கு நல்ல லைஃப் பார்ட்னர் இல்ல, நல்ல பேபி இல்ல. ஹலோ, கவனிக்கிறீங்களா? எத்தனையோ பேருக்கு நல்ல ஃபாதர் மதர் இல்ல, எத்தனையோ பேருக்கு நல்ல பிரதர்ஸ் இல்ல, நல்ல சிஸ்டர்ஸ் இல்ல. ஆனா கர்த்தர் உனக்கு நல்ல சிஸ்டரை தந்துக்கிறாரு, நல்ல பிரதரை தந்திருக்காரு, நல்ல ஃபாதர் தந்திருக்கிறாரு, நல்ல மதர் தந்திருக்கிறாரு, நல்ல ஹஸ்பண்ட் தந்திருக்கிறாரு, நல்ல ஒய்ஃப் தந்திருக்கிறாரு, நல்ல சைல்டு தந்திருக்கிறாரு. இதற்கெல்லாம் கர்த்தருக்கு என்ன சொல்லணும்? ஸ்தோத்திரம் சொல்லணும். நீங்க ஸ்தோத்திரம் சொல்ல சொல்ல கர்த்தர் அதில் மகிமைப்படுவார். ஆகவே இன்றைக்கு இந்த வசனத்தின்படி உங்கள் வாழ்க்கையில நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. மீண்டும் சொல்றாரு, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாத. ஆகவே நம்ம எல்லாம் அப்படியே கொஞ்சம் எழுந்து நிற்போம். Thank you Jesus. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. இந்த வசனத்தை கர்த்தர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். ஆகவே இந்த வசனத்துக்காக நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்லி நாம் ஜெபம் செய்வோம். Praise the Lord. சோத்ராம் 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 சோத்ராம். நம்ம எல்லாம் கூட்டி சேர்றதுக்காய் சோத்திரம் பண்ணுவோம். சோத்ராம் சோத்ராம் சோத்ராம். நமக்கு தந்த இந்த நல்ல வாய்ப்புக்காய் கர்த்தரை சோத்திரம் பண்ணுவோம். சோத்ராம் சோத்ராம் சோத்ராம். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தரை ஆசீர்வதிக்கிறதுக்காய் கர்த்தரை சோத்திரம் பண்ணுவோம். சோத்ராம் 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 சோத்ராம். ஒவ்வொருடைய வாழ்க்கையில சாட்சி உண்டாக்க போறதுக்காய் சோத்திரம் பண்ணுவோம். சோத்ராம் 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 சோத்ராம். பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு தாய்மார்களுக்காய் தகப்பன்மார்களுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்காக சிறு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சியை காண்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில நன்மை தொடரும்படி ஜெபிக்கிறேன். வெற்றி தொடரும்படி ஜெபிக்கிறேன். மகிழ்ச்சி தொடரும்படி ஜெபிக்கிறேன். சமாதானம் தொடரும்படி ஜெபிக்கிறேன். அருள்நாதர் ஒவ்வொருவரையும் பேர் பேராக தொட்டு ஆசீர்வதிப்பீராக. யாருடைய ஆத்துமா உம்மை மகிமைப்படுத்துகிறதோ, யாருடைய ஆத்துமா உம்மை ஸ்தோத்தரித்துக் கொண்டிருக்கிறதோ, யாருடைய ஆத்துமா உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே உம்மை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறதோ, அந்த ஆத்துமாக்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. யாருடைய ஆத்துமாவோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கிறதோ அந்த ஆத்துமாவை கர்த்தர் ஆசீர்வதியும். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று சொன்னீரே. இந்த வார்த்தை இந்த டிசம்பர் மாதம் ஆண்டவரே உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறும்படி ஜெபிக்கிறேன்.
ஒவ்வொருடைய கண்ணீரை துடைப்பீராக. ஒவ்வொருடைய கஷ்டங்களை நீர் மாற்றுவீராக. ஒவ்வொருடைய துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவீராக. ஒவ்வொருடைய வறுமை நீங்கும்படி ஜெபிக்கிறோம். தரித்திரம் நீங்கும்படி ஜெபிக்கிறோம். எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பண தேவைகளை, பொருளாதார தேவைகளை அவர்களுக்கு கர்த்தர் கொடுப்பீராக. இந்த நாட்களிலே ஒவ்வொருடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் கர்த்தர் சந்தித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சாட்சியா நிறுத்தும்படி ஜெபிக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளும், மகிமைப்படும், பெரிய காரியம் செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என்னுடைய சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஜெம் அமேடா பிளைண்ட் பீப்புள் மினிஸ்ட்ரீஸ் மூலம் வருகின்ற கிறிஸ்மஸ் பண்டிகையை முன்னிட்டு நூறு பார்வையற்ற மக்களுக்கு உணவு மற்றும் உடை வழங்க வேண்டும் என்று ஜெபித்து வருகிறோம். நீங்களும் எங்களோடு கூட இணைந்து ஜெபியுங்கள். உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். Google Pay number seven three nine seven four five one three one four அல்லது Jesus Hears International Ministries Trust account number five zero one zero zero four double six double two four one six seven என்ற பெயரில் உங்களது நன்கொடைகளை அல்லது காணிக்கைகளை அனுப்பி வைக்கலாம். நன்றி. இப்படிக்கு போதகர் J Justin Prabhakaran, Gem Ameda Blind People Ministries.
தேவஜனங்களே, சென்னை பல்லாவரத்தை அடுத்த பம்மலில் உள்ள சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபையில் ஒவ்வொரு வாரமும் நடைபெறுகின்ற ஆராதனை நேரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனை நடைபெறும். புதன்கிழமை மாலை ஏழு மணிக்கு திறப்பின் வாசல் ஜெபம். சனிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு உபவாச ஜெபமும், ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் மாலை ஸ்தோத்திர ஜெபமும், முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் திருவிருந்தோடு கூடிய பரிசுத்த ஆராதனையும் நடைபெறுகிறது. அன்பிற்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நமது சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபையில் நடைபெறுகின்ற இவ் ஆராதனைகளில் நீங்கள் பங்கு பெற்று ஜீவனுள்ள தேவனை மகிமைப்படுத்தி துதிக்க உங்களை அன்போடு அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள சர்வதேச கிறிஸ்தவ திருச்சபை, எண் நூற்றி நாற்பத்தி ஏழு, காந்தி மெயின் ரோடு, சங்கர் நகர், பம்மல், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 ஏழு ஐந்து. எங்களுடைய வங்கி கணக்கு எண் H D F C ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஆறு இரண்டு இரண்டு நான்கு ஒன்று ஆறு ஏழு, I F S C code H D F C பூஜ்ஜியம் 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 நான்கு ஒன்று ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு அனுப்புங்கள். கர்த்தர்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக என்று உங்களை அன்புடன் அழைக்கும் போதகர் ஜஸ்டின் பிரபாகரன். மேலும் உங்கள் ஜெப உதவிக்கும் ஆலோசனைகளுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய செல்போன் எண்கள் ஏழு மூன்று ஒன்பது ஏழு நான்கு ஐந்து ஒன்று மூன்று ஒன்று நான்கு மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஏழு நான்கு எட்டு ஐந்து. மிக்க நன்றி.